எல்லாருக்கும் வணக்கம். சாரி, அவ்வளோ டிசிப்ளின்டாக எல்லாம் நான் இல்லை. ஃப்ளைட் வந்துருச்சு, சீக்கிரம் வந்துருச்சு, அதனால் வர வேண்டியதாச்சு, வந்து இங்கே உட்காந்துட்டேன். சாரி. ஐபிஎல் இன்னைக்கு ஆடியோ ட்ரெய்லர் ரிலீஸ். இந்த திருவிழாக்குள்ளே கலந்துக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஒரு மகிழ்ச்சி. சினிமா வந்து ஜனங்களோட மீடியம், மக்களோட மீடியம்னு எல்லாருமே சொல்கிறாங்க, நானும் நம்புகிறேன். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பாக்யராஜ் சார் இங்கே இருக்கார். ஸோ மக்களுக்காக ஒரு டெமோக்ரஸி மாதிரி மக்களுக்காக மக்களோட கதைகளை மக்களை எடுத்து அதை வந்து அது மூலியமாக நிறைய கேள்விகளை ரீவிசிட் பண்ணுற மாதிரி ஒரு மீடியம். இப்போது இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்கு. சினிமா வந்து கிட்டத்தட்ட சிஸ்டமோட அடிமையாக மாறிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள், மக்களோட வாய்ஸாக நிற்கிற, மக்கள் சார்பாக கேள்வி கேட்குற படங்கள் வந்துட்டு இருக்கிறது ரொம்பவே சந்தோஷம். அந்த மாதிரி ஒரு படமாக ஐபிஎல் இருக்க போகிறதுங்கிறது எனக்கு அந்த படத்தில் ஒரு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது ஒரு பெருமை. Thanks to the whole team and thanks director and ப்ரொடியூசருக்கு நான் நன்றி சொல்லணும். அது இல்லாமல் வந்து அவங்க தைரியத்துக்கு ஜனங்க வந்து சப்போர்ட் கொடுப்பாங்கங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் உங்களுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு thank you. இல்லை, அபிராமி மேமுக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும், அதை மறந்துட்டேன். Because அதான் மேம் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் நிறைய பேசிட்டு இருந்தோம். இந்த ஒரு பெரிய Learning Experience எனக்கு. அவங்க கூட நடித்தது, அவங்க கூட பேசினது. Thank you for your honest opinions and honest words. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் நான். ஸோ thanks a lot. எல்லாருக்கும் நன்றி. Thank you.